சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி அழகாக கட்டிக்கலாம். மாலையாக கூட கழுத்தில் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த பக்கம் வந்துடுச்சு பாருங்கள். இதே மாதிரி கடலில் மட்டும்தான் முத்து எடுக்க முடியுமான்னு கேட்டால் இல்லைங்க, நம்ம மாடி தோட்டத்துலேயே இதே மாதிரி முத்துக்கள் எடுக்க முடியும். இங்கே பாருங்கள் எவ்வளோ நெற்பவழம் காய்ச்சிருக்குன்னு. Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நெற்பவழத்தை பற்றிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பல அதிர்ஷ்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியில் வந்து நிறைந்து இருக்குங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மனதிற்கு அமைதியை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து நெற்பவழத்தை நீங்கள் மாலையாக தொடுத்து போடும்போது குளிர்ச்சியை தரக்கூடியதுங்க. ரொம்ப நாளாகவே இந்த செடியை நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம். இப்போ ரீசெண்டாக தான் வச்சுருக்கோம். இதுலேயும் நெற்பவழம் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இதில் ஒரு முக்கியமாக ஒன்று நம்ம பார்க்கணுங்க. ரொம்ப அழகாகவே ஒரு பூக்கள் இருக்குது இதில். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்களேன், இது பாருங்களேன், இந்த பூவை ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம கோழிக்கொண்டை பூ வந்து அடியில் தொங்குனா எப்படி இருக்கும், அதே மாதிரி ஒரு நீட்டாக ரெண்டு மீசை வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். அதோட கலர் வந்து சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குங்க. இதான் வந்து அதோட பூக்கள் வந்து வெளில வரும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு அடியில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நெற்பழங்களே வர ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து நெற்பவழம் வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்ததுக்கு அப்புறம், இது முத்துனதுக்கு அப்புறம் இதை நம்ம அறுவடை பண்ணலாம். இது கரெக்டாக செடி வச்சதுலேருந்து 90 நாட்களில் இந்த மணிகள் வந்து வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை எப்போ அறுவடை பண்ணலாம்னா ஒரு 4 மாதம், 4 மாதத்துக்கு கழித்து வந்து பார்த்திங்கன்னா வெண்மையாக மாறிடும். அப்படி வெண்மையாக மாறும்போது நம்ம அறுவடை பண்ணலாம். இந்த நெற்பழத்தை பொறுத்த அளவுக்கு பல வகைகள் இருக்குங்க. இதில் காட்டில் விளையக்கூடிய நெற்பழம் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை, அதுலேயே கொஞ்சம் பர்பிள், அது மாதிரி கொஞ்சம் சந்தன கலரு, அது மாதிரி நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நெற்பழத்தை சமைக்கலாம் அப்படின்னா சமைக்க முடியுங்க. எப்படி அப்படின்னா, இப்போ நெல்லை நம்ம எப்படி சமைக்கிறோம், மேலே உள்ள அந்த உமியை நீக்கிட்டு நம்ம சமைப்போம்ல, அதை மாதிரி இதையும் வந்து பார்த்திங்கன்னா மேலே உள்ள தோலை உடச்சி எடுத்துகிட்டு உள்ளே உள்ள பருப்பை நம்ம சமைக்க முடியும். இதை வந்து பார்த்திங்கன்னா பாப்கார்ன் மாதிரியும் பொரிச்சியும் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம எடுத்துக்க முடியும் உணவுக்காக. அது மட்டும் இல்லை, இதை நெற்பழத்தை வச்சு கஞ்சியும் வச்சு நம்ம குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இது எல்லாமே எதுக்கு அப்படின்னா குளிர்ச்சிக்கு தரக்கூடிய ஒரு முக்கியமான ஆற்றலே தெரியுது. அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்திலேயே நிறைய பயன்படுத்துகிறாங்க. இப்போ ஏதோ தியானம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து கையில் வச்சு யூஸ் பண்ணுவாங்களா, அதுக்கும் இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. வந்து நிறைய வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இது எப்படி வளரும் அப்படின்னா, இப்போ சோளக்கருது மாதிரி தாங்க. இப்போ சோளக்கருது, நெல்மணி அது மாதிரி தாங்க இது வளரும். நிறைய வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பெனிஃபிட் என்ன அப்படின்னா பக்க கிளைகள் வரும். இப்போ இந்த ஒவ்வொரு பக்க கிளையிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மணிகள் வந்து வர ஆரம்பிக்கும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா தெரியும், இது வந்து ஒவ்வொரு பக்க கிளை. இந்த பக்க கிளையில் நெற்கதிர் மாதிரி வரும் பாருங்கள். அடியில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி பர்பிள் கலரில் அந்த பூக்கள் கூட அழகாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு கிளையிலையும் வந்து நிறையாவே உங்களுக்கு பூக்கள் வந்து அந்த காய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இதையும் நம்ம மாடி தோட்டத்தில் நம்மளுடைய க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கோம். ஜியோ ஃபேப்ரிக் க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கோம்.
அருமையாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அடியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிளைகள் வந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம வச்சும் போது ஒரு கொத்தாக வச்சோம், அந்த கொத்துலேருந்தும் இன்னும் நிறைய வந்து பார்த்திங்கன்னா கிளைகள் வந்து சூப்பராகவே மேலே வந்து பார்த்திங்கன்னா வளர ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட இப்போவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 அடி உயரத்தில் இருக்குங்க. இப்போயே வந்து ஒரு 6 அடி உயரத்தில் இருக்குது. ஏன்னா பேக்லேருந்து சைஸ் பார்க்கும்போது ஒரு 6 அடி உயரத்தில் இருக்குது. நீங்கள் தரையில் வச்சு இதை வளர்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 9 அடி உயரம் வரைக்கும் அது போகும்னு சொல்கிறாங்க. நல்லாவே புதர் மாதிரி வளரக்கூடியது. இப்போ நம்ம ஆற்றங்கரை, நம்ம கிராமங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆற்றங்கரையில் ஓரமாக தண்ணீர் அதிகமாக போகிற இடத்துல ஓர பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இது அதிகமாக வளர்ந்துருக்கும், யாருக்கும் தெரியாது. அதுவே விதை விழுந்து மறுபடியும் முளைக்க ஆரம்பிக்கும். அதேமாரி ஒரு ஆற்றல் கொண்டது. இது வந்து பார்த்திங்கன்னா காக்கா குருவிகள்லாம் தூக்கிட்டு போய் கூட போடும். ஏன்னா அது சாப்பிடாது, சும்மா தூக்கி கொண்டு போடும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து பார்த்திங்கன்னா முளைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த விதைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயும் வளர்த்துட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறாங்க. அப்படி தான் நம்மளுக்கு ஒரு நண்பர் கொடுத்தாங்க, செடியாகவே கொடுத்தாங்க. அந்த செடியை வாங்கி வச்சோம், சூப்பராகவே நம்மளுக்கு இப்போ வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து இதை அறுவடை பண்ணிவிட்டு அதில் மணிகள் எப்படி வந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் க்ரோ பேக்கில், ஜியோ ஃபேப்ரிக் க்ரோ பேக்கில் நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த பக்கமும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோங்க.
இப்போ இந்த நெற்பவழத்தை நம்ம எப்போ நட்டோம் அப்படின்னா, ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா விதை போட்டு கொத்தாக வந்து ஒரு பாக்கெட்டில் ஒரு நண்பர் கொடுத்தாரு. அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம க்ரோ பேக்கில் நல்லா மண்ணை நிரப்பி வச்சுருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு சக்கை கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்தியிருந்தேன். இந்த கரும்பு சக்கையோட தூளெல்லாம் போட்டு மண்ணை ரெடி பண்ணி நல்லா காய வச்சு வச்சுருந்தேன். அடியில் வந்து பார்த்திங்கன்னா வேப்ப புண்ணாக்கெல்லாம் போட்டிருந்தேன், பூச்சிகள் வராமல். இனிஷியலாக வைக்கும் போது மட்டும் கொஞ்சம் தரமான மண் கலவையில் நம்ம வச்சு விட்டால் போதுங்க. இடையில நம்மளுக்கு எதுவுமே இதுக்கு கொடுக்க தேவையில்ல. 4 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈல்டு எடுக்க முடியும். அந்த 4 மாதம் வந்து பார்த்திங்கன்னா அதில் கொடுத்த சத்தே போதுமானதாக இருந்துச்சு. இடையில கொடுத்ததுன்னு பார்த்திங்கன்னா மீன் அமிலம் தாங்க. அப்பப்போ மீன் அமிலம் மட்டும் தெளித்து விடுவேன். இலைக்கும் கொடுப்பேன், மண்ணுக்கும் கொடுப்பேன், அவ்வளோதான். வேறு எதுவும் பெருசாகவே இதுக்கு கொடுக்கல. நல்லா செழிப்பாகவே வளர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சோளக்கருது மாதிரி நல்லா அந்த இலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நீட் நீட்டாக நல்லா வந்துச்சு, நல்லா செழிப்பாக வந்துச்சு. நான் கூட அந்த குருத்து புழுலாம் தாக்குதல் இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் அதெல்லாம் இல்லை. ஏன்னா மண்ணில் நம்ம வேப்ப புண்ணாக்கெலாம் கொடுத்துட்டோம், அதனால் அதெல்லாம் வரல. பெருசாக சூப்பராக வளர்ந்துருச்சுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நெற்பழம் என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இதெல்லாம் வந்து பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒயிட்டாக மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம அறுவடைக்கு வந்துடும். இப்போ நிறையவே காய்க்க ஆரம்பிச்சிச்சு. பார்த்தீங்களா, இதில் எத்தனை காய் வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே ஒரு 4, இங்கே ஒரு 4, அதேமாதிரி அப்படியே போக போக அப்படியே வந்துட்டு இருக்குது. இப்போ வந்து நம்மளோட உயரத்தையே தாண்டிடுச்சு பாருங்கள். நான் ஒரு 9 அடிக்கு மேலே வரும்னு சொல்லியிருப்பேன் பாருங்களேன். இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே காய் இங்கே பாருங்கள். இது எல்லாத்துலேயுமே வந்து காய்கள் வந்து கொத்து கொத்தாகவே வர ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாமே வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் நம்மளுக்கு அறுவடை வரும்போது அறுவடை பண்ணி நம்ம கழுத்தில் ஒரு மாலையாக போட போகிறோம்.
இந்த செடியை இப்போ தான் நம்ம முதல் முறையாக வளர்க்குறோங்க. இந்த செடி இவ்வளோ காய்க்குமா அப்படின்னு எதிரே பார்க்கல. அந்த அளவுக்கு ஒரு காய்ப்பு. இது ஒரு நெல்லை மாதிரி தாங்க. ஒரு நெற்கதிரில் எப்படி 100க்கும் மேற்பட்ட அந்த நெல் இருக்குதோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த நெற்பவழத்தில் வந்து பார்த்திங்கன்னா 100க்கும் மேற்பட்ட வந்து நெற்பவழங்கள் வந்து காய்க்குதுங்க.
இப்போ முதல் நெற்பழத்தை நம்ம அறுவடை பண்ணிட்டோங்க. பார்க்கும் போது அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா ஒரு பீங்கான் மாதிரி மேல் ஸ்கின்னை கொண்டு இருக்கு. இன்னும் ஏகப்பட்ட காய்கள் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இது அடுத்த ஒரு 10-20 நாள்லேயே நம்மளுக்கு அறுவடைக்கு வந்துரும்னு நினைக்கிறேன்.
இப்போ ஒரு 10 நாள் கேப்பில் நம்ம மாடிக்கு வந்தோம். நிறையாவே நெற்பவழம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நெற்பவழங்கள் வந்துருக்கு. கடலில் மட்டும்தான் முத்து எடுக்க முடியுமான்னு கேட்டால் இல்லைங்க, நம்ம மாடி தோட்டத்துலேயே இதே மாதிரி முத்துக்கள் எடுக்க முடியும். இங்கே பாருங்கள் எவ்வளோ நெற்பவழம் காய்ச்சிருக்குன்னு. சவுண்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இதை வந்து பல வழிகளில் பயன்படுத்தலாங்க. இப்போ நீங்கள் மாலையாக செஞ்சு கழுத்தில் போட்டுக்க போகிறீங்க அப்படின்னா அதில் வந்து இந்த தங்க இழை இருக்குல்ல, தங்க இழையில் கோர்த்து, வெள்ளி இழையில் கோர்த்து, இல்லை நூலில் கோர்த்து கையிலையும் நீங்கள் போட்டுக்கலாம், மாலையாகவும் போட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம பறிச்சுப்பாங்க பாருங்கள். நெற்மணிகள் தொங்கும்ல, அதே மாதிரி நம்ம மாடியில் முத்துக்கள் தொங்குதுங்க. இது இயற்கையை அன்னை கொடுத்த நம்மளுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு கூட சொல்லலாங்க. இது அருமையாக காய்ச்சிக்கிட்டு இருக்கு நம்ம மாடி தோட்டத்திலங்க. இப்போ இந்த நெற்பவழத்தில் வந்து இயற்கையாகவே ஓட்டையும் இருக்குங்க. இப்போ மேலே இந்த பூவை வந்து நம்ம பிரிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பாருங்கள், இதை நம்ம பறிச்சிட்டோம்னா இங்கே உள்ள ஓட்டை இருக்குது பாருங்கள். இது அழகாக நம்ம கயிறை கோர்த்து ஒரு மாலை, ரெண்டு பக்கம் ஓட்டை இருக்கும், அழகாக நம்ம மாலையாக போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம மாலையாக கோத்தும் நான் காட்டுறேன் அப்படின்னு.
இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட நெற்பவழங்களை நம்ம மாடியில் அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த நெற்பவழங்களை வச்சு ஒரு மாலை இப்போ தொடுக்க போகிறோம்.
ஃபைனலாக நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுடைய நெற்பவழத்தோட மாலை ரெடி ஆயிடுச்சுங்க. இது நம்ம ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு இருந்தோம், ஒரு நீண்ட நாள் ஆசை கூட. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறிடுச்சு. அது மட்டும் இல்லை, நிறையாவே இதை பாருங்களேன், நிறையாவே வந்து நம்மளுக்கு பவழம் வந்துக்கிட்டே இருக்குது. நெற்பவழம் வீட்டில் குட்டி பசங்க எல்லாருமே மாலை கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கான மாலை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, நெற்பவழத்தோட மாலை. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கையிலையும் கட்டிக்கலாம், கழுத்துலேயும் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை கையில் கட்டி பார்க்குறேன் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும், நல்லா அழகாகவும் இருக்கும், குளிர்ச்சியை தரக்கூடியதுங்க. இங்க பாருங்க, இதை மாதிரி நீங்கள் கையிலையும் கட்டிக்கலாம். எப்போதுமே இந்த குருவிகள் வந்துடுவாங்க நம்ம மாடியில் இருக்கும் போது பார்த்தீங்களா. இதே மாதிரி நீங்கள் கையிலையும் நீங்கள் இதே மாதிரி அழகாக கட்டிக்கலாம். இது நீங்கள் கழுத்தில் மாலையாகவும் போட்டுக்கலாம். இது வந்து என்னென்னா நல்லாவே இது போட்டிங்கன்னா ஒரு மாதிரி குளிர்ச்சியாக இருக்குது, ஜில்லுன்னு இருக்குது. இந்த மாலையே வந்து பார்த்திங்கன்னா ஜில்லுன்னு இருக்குது. இதே மாதிரி நம்ம முடிச்சு போட்டுட்டு இந்த பாருங்க, இது நான் எப்படி பண்ணேன்னு கூட சொல்லித்தரேன், பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதே மாதிரி கட்டிட்டு நம்ம இதை வந்து ஒரு மாலையாக கூட கழுத்தில் போட்டுக்கலாம்.
இல்லைங்களா? ஒரு மாலை இதை போட்டு உள்ளே போட்டுக்கலாம். நல்லா போட்டோன்னே ஒரு ஜில்லுன்னு இருக்குது. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது இந்த நெற்பவழத்தோட மாலைங்க. இப்போ இது வந்து எப்படி நான் பண்ணேன் அப்படின்னா, இப்போ இதை நான் பறிச்சுக்கலாம். இப்போ இதை பறிச்சுட்டு இது பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஒரு பூ மாதிரி இருக்குது பாருங்கள். அது வந்து உள்ளே உள்ள காஞ்சது. அது இதை மாதிரி எடுத்துடணும். எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஓட்டை கிடச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம நார்மல் ஒரு ஊசி வச்சுருக்கோம்ல, ஊசி இதில் நூலை கோத்துக்கிட்டு இது மாதிரி இது வந்து பேக் சைடு, இது வந்து ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கன்னா இது பெருசாகவே இருக்கும். இந்த பேக் சைடில் உள்ளது லைட்டாக சின்னதாக இருக்கும். அப்போ என்ன பண்ணோம்னா அப்படி நம்ம லைட்டாக அப்படி பண்ணிவிட்டு அப்படி பண்ணினோம் அப்படின்னா இந்த பக்கம் மேலே வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்துடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நம்ம நூலை கோத்துட்டு ஒரு ஒரு மணியாக நம்ம இதில் வச்சு கோத்துக்க வேண்டியதுதான். லைட்டாக லாஸ்ட்டில் வந்து இது கொஞ்சம் ஊசி பெருசாக இருக்கும்ல, அப்போ வந்து லைட்டாக கீழே ப்ரெஸ் பண்ணோம், தரையில் வச்சு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா டக்குன்னு மேலே வந்துடும். அதேமாரி கோத்தரலாம். இந்த சைட்லேருந்து கோத்திங்கன்னா கொஞ்சம் சிரமம், இந்த பக்கத்துலேருந்து உள்ளே வராது, உள்ளே நம்ம ப்ரெஸ் பண்ண முடியாது. அதனால் எப்போதும் இந்த பக்கத்துலேருந்து கோத்திங்க அப்படின்னா அழகாக கோக்க முடியும். ஒரு குட்டி மணியும் நம்ம பண்ணியிருக்கோம் பாப்பாவுக்கு. இதை பாருங்களேன், இது எல்லாமே நம்ம தோட்டத்துலேருந்து வந்தது. அழகாக பண்ணியிருக்கோம். இன்னும் கூட காய்ச்சிக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் இப்போ பையன்லாம் கேட்டிருக்கான், அவனுக்கும் பண்ணி கொடுக்கணும், கையில் போடணுங்க பாருங்கள். இது எல்லாமே நிறைய காய்ச்சிக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, happy gardening.